நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற மிக முக்கியமான செய்தி என்ன? ஜும்மாவுக்கு வந்துட்டோம். ஜும்மாவுடைய அசல் சீக்கிரம் வரணும். லுகருக்கு வர்ற மாதிரி நாலாவது ரக்காத்துல வந்துட்டு தனியாக ஒரு மூணு ரக்காத்து வந்துட்டு ஓடுறது இல்லை ஜும்மா. ஜும்மாங்கிறது அப்படி இல்லை. இமாம் குத்துபாவுக்கு வெளியேற வெளியேறதுக்கு முன்னாடி ஜும்மாவுக்கு வந்தாகணும் இல்லையா? அதுதான் ஜும்மா. ஜும்மான்னு சொன்ன இன்னைக்கு ஒரு பெரிய சமுதாயம் இருக்கிறது. குத்துபா ஆரம்பித்த பிறகு சில பேர் ரெண்டாவது குத்துபா முடியும் போது, சில பேர் தொழுக ஆரம்பிக்கும் போதெல்லாம் வர ஒரு கூட்டம் இருக்கிறது. அப்படி கிடையாது. ஜும்மாவை கண்ணியப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நான் இடையில ஒரு எச்சரிக்கையோடு நான் சொல்ல தொடர்ந்து வருவேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க, அகமது ஷெரீஃபுடைய ஏழாயிரத்தி ஐநூத்தி பத்தாவது ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, இதா கான யௌமுல் ஜும்மா, ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டால், கஅதத்தில் மலாயிகத்து அலா அபுவாபில் மசாஜித், உலகத்தில் எந்த எங்கெல்லாம் பள்ளிவாசல் இருக்கிறதோ அந்த பள்ளிவாசல் எத்தனை வாசல்கள் எல்லாம் இருக்கிறதோ எல்லா வாசல்லையும் மலக்குமார்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நமக்கு தெரியல, அவங்கள முசாஃபா பண்ணுறதை வந்திருக்கிறோம், அவங்கள பார்த்ததை நம்ம வந்திருக்கிறோம். ம பள்ளிவாசலுடைய வாசல் அவங்க அமர்ந்திருக்கிறார்கள். என்ன வேலை அவங்களுக்கு? கதபு மஞ்சா ஐரல் ஜும்மா, ஜும்மாவுக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்களை எல்லாம் அவங்க ஒரு ஏட்டில் எழுதிட்டு இருக்காங்க, குறிச்சிக்கிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் ஜும்மா தொழுகைக்கு வராங்களோ அவங்களுடைய பேர்லாம் அதில் ஏறிக்கிட்டே இருக்கு. அல்லாஹ் மௌத்து வரைக்கும் ஜும்மாவுடைய நாளில் மலக்குமாருடைய ஏட்டில் நம்முடைய பேர் ஏறக்கூடிய தௌஃபீக்கை நம்ம தந்தருள் புரிவானாக. அன்பான சகோதரி பெருமக்களே, அதோட செய்தி முடியலை, அதோட செய்தி முடியலை. அதுக்கடுத்து ரசூலுல்லாஹ் ஒரு குண்டை போடுறாங்க. இதா ஹரஜல் இமாமு லியஹ்துப, இமாம் குத்துபாவிற்காண்டி வெளியேறிட்டா. இமாமு இன்ஷா அல்லாஹ் பயான் முடிஞ்ச சுன்னத்துல ஹிபர இமாம் குத்துபா ஓதுவாங்க இல்லையா? இது மாதிரி இமாம் குத்துபாவுக்காக வேண்டி வெளியேறிவிட்டால் தவ சுஹுஃப, கையில் இருக்க ஏட்டை மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் திறக்கவே மாட்டாங்க. என்ன கொடுத்தாலும் திறக்க மாட்டாங்க. அதற்கு பேர் பிறகு பிறகு அதுக்கு பிறகு வரவங்களுக்கு என்ன, அவங்க அந்த ஏட்டில் பேர் இருக்காது. தவ சுஹுஃப, அந்த ஏட்டை மூடிடுறாங்க. மூடிட்டு வந்து ஹதீஸ்ல வருகிறது, வஸ்தமௌ திக்ர, இமாம் ஓதக்கூடிய அந்த திக்ரை செவிமடுக்கிறார்கள். இமாம் ஓதக்கூடிய திக்ரை செவிமடுக்கிறார்கள். இந்த திக்ருன்ற வார்த்தை வேற எங்க வருது? நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜும்மாவிற்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு தாலாவுடைய திக்ரின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்ன சொல்கிறான் இல்லையா? அந்த திக்ரை இங்க அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஹதீஸ்ல வருகிறது, மலக்குமார்கள் ஏட்டை மூடிட்டு வந்து உட்கார்றாங்க. அருமையான சகோதரி பெருமக்களே, ஹுதுபாவுக்கு முன்னாடி வந்தாதான் ஜும்மா தொழுதோன்னு பேரு. அல்லாஹ்வுடைய பட்டியலில் நம்ம பேரு தொழுதோன்னு வரணும்னு சொன்னா குத்துபாவுக்கு முன்னாடி வரணும். இல்லாட்டி நம்ம சொல்லிக்கலாம், நாமளா சொல்லி வீட்டுக்கார மாதிரி போய் சொல்லலாம் நம்ம ஜும்மா தொழுதுன்ட்டு, அவங்க நம்புவாங்க.
இல்லையா? குத்பா குத்பா ஆரம்பிக்கும் போது இமாம் வெளியேறிய பிறகு ஜும்மாவுக்கு வந்தா அதுக்கு பேர் ஜும்மாவே கிடையாது. நம்ம திருப்தி பட்டுக்கலாம். கடமைக்கு சொல்றோம் இல்லையா, கடமை நிறைவேறிடுச்சு. முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கிற மாதிரி தொண்ணூத்தஞ்சு எதிர்பார்க்க முடியாது. தொண்ணூத்தஞ்சு வேணும்னா குத்பாக்கு முன்னாடி வரணும். புரியுதா? நமக்கு முப்பத்தஞ்சு தேவையில்லை, முப்பத்தஞ்சு தேவையில்லை, நமக்கு தொண்ணூத்தஞ்சு தேவை. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இல்லையா? நாம நிம்மதி பெற்றோம் என்பதல்ல. சில நேரங்கள்ல ரொம்ப சங்கடமா இருக்கு. நம்மள ஒரு பெரிய கூட்டம் ஒண்ணு பத்துக்கு தான் குளிக்கவே போறாங்க. ஜும்மாவுடைய நாள்ல வீட்டுக்கார மாட்ட துண்டு கேட்கிற நேரம் ஒண்ணு பத்து, ஒண்ணு நாற்பதுக்கு தான் பள்ளிக்குள்ள வருவார். பயான் பண்றாங்களே, தமிழ்ல பேசுறாங்களே, எப்பவும் பேசுறது தானே, வழக்கமா மூசா ஈசா வரலாறு எத்தனை தடவை கேட்கறது அப்படின்ற. சரி, குத்துபாவுக்கு வாங்கல, அரபியில பேசுறாங்க, புரியல. புரியுதா? குத்துபாவுக்கு சொன்னா அரபியில பேசுறாங்க, புரியல, தமிழ்ல பேசுறாங்க, எப்பவும் பேசுறது தானே. ரொம்ப சாதாரணமாக இன்னைக்கு ஒரு பெரிய சமுதாயம் வெளியே நிற்குது ஜும்மாவுக்கு வராம, இல்லையா? சில விஷயங்கள்லாம் ரொம்ப வேதனையா இருக்கிறது. ரெண்டாவது ரக்காத்துக்கு வருவார் ஜும்மாவுக்கு, ரெண்டாவது ரக்காத்துக்கு வருவார். ஒரு ரக்காத் ஜிம் இமாம் எடுத்துருவார், ஒரு ரக்காத் இவர் எந்திரிச்சு எழுந்து ஓடிடுவார். ரெண்டு கணக்கு, ரெண்டு கணக்கு ரெண்டு. ரெண்டாவது ரக்காத்து வர்றது இமாம் ஒரு ரக்காத் தொழுகிறது, தொழுவது இவர் தனியா தொழுதுட்டு ஓடிடுறது. ஜும்மாவுக்கு செலவு செய்த நேரம் என்ன? அதிகபட்சம் அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம். அதிகபட்சம் அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம். அருமையான இமாம் வெளியேறிய பிறகு வரக்கூடிய ஜும்மா ஜும்மாவே கிடையாது. லா ஜும்அத இல்லா பில் குத்பா. இமாம்கள் எழுதுவார்கள், குத்பா இல்லாம ஜும்மா கிடையாது. வளமையா நாலு ரக்காத் தொழுவணும் இல்லையா? ஜும்மா ரெண்டு ரக்காத் தான். ஏன் பெருநாள்ல கூட தானே தொழுவணும்? அந்த ரெண்டு தான் இந்த குத்பா. இந்த குத்பாவுக்குன்னு தனி சிறப்பு இருக்கு. ஒது இல்லாம செய்ய முடியாது. மற்ற குத்பா மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட நாம பேசுற இதுவும் கிட்டத்தட்ட அதற்கு நிகரான ஒன்று தான். இதில் இதற்கு நிகரான இதை மறிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இதே நான் பேசுறேன் இல்லையா, நாளைக்கு நேரம் பேசுனா அந்த அளவுக்கு மரியாதை கிடையாது. நான் பேசுறேன் இன்னைக்கு பேசுறேன் இந்த செய்தியை நாளைக்கு பேசுனா அந்த அளவுக்கு அதை கண்ணியப்படுத்த வேண்டும் இல்லை. இமாம் பேசுறார், ஏழு வருஷம் ஓதி இருக்கிறார், அதை கேட்கணுன்றது இல்ல. இந்த நேரம் இந்த இடத்திற்கான மரியாதை. எனக்கு பதிலாக வேற யாரு பேசினா நீங்க கேட்டுதான் ஆகணும். ஜும்மாவுடைய குத்துபா என்பது ரொம்ப அசல். ஜும்மாவுடைய குத்துபாவிற்கு பிறகு வந்து அது ஜும்மாவே கிடையாது. அருமையான சகோதர பெருமக்களே, ஏதோ கடமைக்கு செய்யக்கூடிய ஒன்றல்ல ஜும்மா. நான் அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜும்மா சம்பந்தமா சில விஷயங்கள்லாம் நம்ம உடைச்சு வெளிப்படையா சில நேரங்களை பேச முடியல, சங்கடமா இருக்கு. பேசக்கூடிய நமக்கும் சங்கடமா இருக்கு, கேட்கறவங்களுக்கும் சங்கடமா இருக்கு இல்லையா? அந்த சங்கடத்தை கருதி ரொம்ப பாலிசா சில செய்திகளை சொல்லிக் கொண்டு இருக்கிறோம்.